ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Percentage. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த ஒரு விஷயம், அதுவும் ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் எடுத்துருவாங்களோ அப்படின்றத ஒரு சின்ன ட்விஸ்ட். அதில் சூப்பரான விஷயம். இந்த ப்ரமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எஸ், இந்த இடத்துல வந்து கதிர் ராஜிக்கு அப்படின்ட்டு, அதுவும் கதிருடைய அந்த கண்கள் வேர்க்கிற மாதிரி அழுவுற மாதிரி அவருக்கு துடைப்பார். உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்க. நமக்காக ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்கிறா அப்படிங்கும்போது எந்த பையனுக்கு தான் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும்ல. பைக் ஓட்டும் போதெல்லாம் கதிர் மனசு, சின்ராஸ் மனசு நீ சந்தோஷத்தில் தான் இருக்கும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். ஐயோ ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிட மாட்டிருக்கே அப்படின்ட்டு, அதாவது ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஆடி இருப்பாங்களாட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, ராஜி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தடுமாற மாதிரி, லைக் வந்து ஒரு கவனம் சிதற மாதிரி பண்ணுறாங்க. தன்னால் முடியல அது மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதனால் செகண்ட் ப்ரைஸ் போகிறாங்க. எனக்கு தெரியுங்க நம்ம பிள்ளை ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் வரும்ன்ட்டு, விட்டு கொடுக்குது செகண்ட் ப்ரைஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நானும் நினச்சேன். இருந்தாலும் கார் வேணும்னு வேற சொல்லிட்டு இருக்காங்களா, சரி கல்யாணத்துக்கு பரிசாக இருந்துட்டு போகுது அப்படின்னு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்களேன்னு நினச்சேன். எனிவேஸ், கதிர் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கார். இதில் வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியறது, அப்புறம் இங்கே குமார் பண்ண விஷயம் அப்படின்ட்டு எல்லாமே தெரிய வரும்னு தான் நினைக்கிறேன். குமார் பற்றி அங்கே பாண்டியன் கிட்ட போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பரவாயில்லைங்க, மிட் வீக் ப்ரமோவில் இப்போலாம் அல்டிமேட்டாக போயிட்டுருக்கல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எல்லா சீரியலுக்குமே. எனிவேஸ், ராஜி பர்ஃபார்மன்ஸ் சொல்லி ஆகணும். அதுலேயுமே அதில் காஸ்டியூம் செமையாக இருந்துச்சு அந்த டான்ஸ்க்கு தகுந்த மாதிரி. அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் அந்த ஹோம்லியை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ராஜி கேரக்டரும் அப்படி தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான டான்ஸு, பியூட்டிஃபுல்லாக இல்லை வேறு லெவல் வாவ் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ராடினரியாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு டான்ஸ் ராஜி. அதுவும் ரெண்டு டான்ஸும் நான் ரொம்ப வியந்துட்டேன். உண்மையாகவே சொல்கிறேன், ஷாலினி வந்து வேறு லெவல் டான்ஸர் அப்படிங்கிறது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும் இல்லை, ஏன்னா டான்ஸ் ஸ்டுடியோவே வச்சுருக்காங்க. இருந்தாலும் அசத்திட்டாங்க. நமக்கான ட்ராக் ஒரு சமயம் வரும்போது ஸ்கோர் பண்ணணும்ல, கரெக்டு தானே? வைபவ் மாதிரி பதினாலு வயசில் நூறுக்கு மேலே அடித்த மாதிரி நம்ம ராஜியும் அவங்களுக்கு கிடைச்ச டேலண்ட்டை கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. நிச்சயமாக வாழ்த்துக்கள். கதிரும் சந்தோஷம், ராஜியும் சந்தோஷம், ஃபேன்ஸும் சந்தோஷம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.